Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை மீகா புஸ்தகம் 7வது அதிகாரம் 8வது வசனம். என் சத்ருவே எனக்கு விரோதமாக சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளை, இந்த நாட்கள்ல நீங்க உங்களுக்கு விரோதமாக யாராவது சத்ருவாக சொல்லுவாங்களே, இந்த ஆளுதான் எனக்கு விரோதமாக எழும்பிட்டே இருக்கிறாரு, இந்த மனுஷன் தான், இந்த மனுஷன் தான் எனக்கு விரோதமாக எப்பவுமே எழும்பிட்டு இருக்காங்க, நான் என்ன செஞ்சாலும் ஒரு சத்ரு மாதிரி பூதத்தை மாதிரி வந்து நிக்குது அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. நீங்க கேள்விப்பட்டுருவீங்க, அனுபவிச்சிருங்க. பாருங்க இந்த வசனம் பாருங்க, என் சத்ரு எனக்கு விரோதமாக சந்தோஷப்படாதே. உங்களுக்கு விரோதமாக ஏசப்பா பிள்ளைங்க உங்களுக்கு விரோதமா யாராச்சும் எழும்புனா ஆண்டவர் கூடவே மாட்டார் தேவ பிள்ளைங்களே. ஹல்லேலூயா. அவர் யாரு? வேத வசனம் நீங்க வாசித்திருப்பீங்களே, செங்கடலை இரண்டாக பிளந்தவர், எரிகோ கோட்டை இடிந்து போனவர், தேவ மனுஷர்களுக்கு விரோதமாக தேவ ஜனங்களுக்கு விரோதமாக எழும்புன பெரிய எரிகோ கோட்டை எங்க ஏரியான்னு சொல்லுவாங்களே, எங்க ஏரியால மேடான சில கரோட்டுல உயரமான இடத்துல இருப்பான்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, நாங்களாம் உயர்ந்த இடத்துல இருக்கிறோன்னு. ஒரு நிமிஷத்துல பாருங்க, ஒரு சுனாமி வந்தா கடற்கரை இல்ல, எவ்வளவு மாவட்டத்தை அடி, எவ்வளவு இடங்கள் அடிச்சுட்டு போயிருது, எத்தனை கோடிகள் வீடை கட்டி வச்சிருந்தாலும் ஒரு நிமிஷம் தான் பூமி அதிர்ச்சி வந்துன்னா, நம்ம இருக்கிற எந்த இடமா இருந்தாலும் ஒரு பூமி அதிர்ச்சி வந்துன்னா ஆள் இல்ல, பூமி ரெண்டா பொளக்குது, அதிர்ச்சி வந்துன்னா என்னது, எவ்வளோ 1000 கோடி ரூபாய்க்கு, 1000மோ 10,000 கோடி ரூபாய்க்கு வீடு கட்டினாலும் ஒரு ஏழை குடிசை வீட்டுல இருந்தாலும் ரெண்டு பேருக்கு நிலைமை ஒண்ணுதான். ஏழைக்கு குடிசையும் போயிடும், 10,000 கோடி ரூபாய்க்கு கட்டுன வீடும் போயிடும். அதுக்கான அவங்க சின்ன வீடு தான் இருக்கிறாங்க, நாங்க மட்டும் நல்லா ஹெவியா பவுண்டேஷன் போட்டிருக்கோம், அதனால எங்களுக்கு போகாதுன்னு சொல்லிட்டு கேரண்டி கொடுக்க முடியுமா? இந்த மனுஷ வாழ்க்கையில மனுஷனுக்கே கொடுக்க முடியல. ஒரு பாறை சொல்லுவாங்க, 3000 வருஷத்துக்கு முன்னால அந்த பாறை இருக்கு, 2000 வருஷத்துக்கு முன்னால இது இருக்கு அது இருக்குன்னு. ஆனா மனுஷ வாழ்க்கை நைட்டு தூங்குறோம்னா காலையில ஆண்டவர் உயிரை தந்தாதான் உண்டு, அப்படிதானே? ஹல்லேலூயா. அதனாலதான் வசனத்தை திருப்பி வாசிங்க. என் சத்துருவை எனக்கு விரோதமாக சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்தாலும் கர்த்தர் எனக்கு வெளிச்சமா இருப்பார். தேவப்பிள்ளை, நீங்க ஒருவேளை விழுந்து எல்லாருக்கும் உங்க சொந்த பந்தங்களுக்கு முன்பாக ஏதோ ஒரு காரியத்தை விழுந்து வருமானம் இல்லாம இருக்கிறீங்க, யாருக்குமே ஒண்ணுமே இல்லை, அடுத்த சூழ்நிலை என்னன்னு தெரியல. இந்த உலகத்துல சிறு குச்சியும் பல்லுக்கு உதவும் சொல்லுவாங்க. எல்லா மனுஷனும் தேவைதான், இவங்க வச்சாலும் எனக்கு பிரயோஜனம் இல்லை அப்படி மட்டுமே நினைக்க கூடாது. சத்துருவாக நீங்க யாரு நினைச்சாலும் பைபிள் சொல்லுது, உங்க சத்துருக்களையும் சிநேகிங்கள். அவங்க ஒருவேளை நண்பனா இருக்க முடியாது, சொந்த பந்தமா இருக்க முடியாது, ஏதோ ஒரு மனுஷன் ஆனா நமக்கு விரோதமா எழும்புறான், அது மட்டும் புரியுது. ஆனா நம்ம என்ன செய்யணும், அவங்கள என்ன செய்யணும், அவங்க சத்துருவா நினைக்க கூடாது, அவங்க சிநேகிக்கணும். அவங்க எப்படிதான் நமக்கு விரோதமா எழும்புனாலும் அவங்கள்ட்ட சண்டை போடுறது, வாக்குவாதம் பண்றது இது தேவையில்லாத வசனம். காரணம், கர்த்தர் சொல்லிட்டாரு, உன் சத்துருக்களையும் நேசிங்கள். பாருங்க வசனத்தை அதை போட்டுக்குது, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். ஹல்லேலூயா. நீங்க வீழ்ச்சி, உங்க வீழ்ச்சிய உங்க சிலவங்க சொல்லுவாங்க, அந்த ஆளுக்கு இந்த குடும்பம் விழுந்து போச்சு, இனி எழும்பவே முடியாது, இந்த பிள்ளை இனி இந்த ஃபெயில் ஆயிட்டு இனி திருப்பி எழுதியே கிடாது, எழுதி கிடாது, அது அப்படியே தான் இருக்கும், இப்படி பல சைஸ்ல இருப்பா சொல்லுவாங்க. ஆனா நீங்க விழுறத உங்களுக்கு ஆப்போசிட்டா இருக்கிறவங்க ஒருவேளை நக்கல் அடிச்சு நையாண்டி அடிச்சு என்ன சொல்லுவாங்க, இனி அவ்வளவுதான் சொல்லுவாங்க. ஆனா ஆண்டவருக்கு பிள்ளைங்க என்ன சொல்லணுமா? பைபிள் என்ன சொல்லுது? நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமா இருப்பார். உங்களுடைய எல்லா காரியமும் இருள் அடைந்து போயிருக்குது, இனி முடியாதுன்னு சூழ்நிலை இருக்குது. அப்ப யார் உதவி செய்வானா? கர்த்தர் எனக்கு உதவி செய்வார். ஹல்லேலூயா. அப்படி சொல்ல முடியுமா? யோசிச்சு பாருங்க. அநேகர் ஜெப குறிப்புகள்லாம் பார்க்கும்போது பல லட்சம் கடன்கள், லட்சக்கணக்கான கடன்கள், இவ்வளவு தற்கொலை பண்ணி தான் சாகணும். தற்கொலை பண்ணி செத்தா எல்லாம் கடன் முடிஞ்சிருமா? நம்ம செத்தா நம்ம பிள்ளைங்களை பிடிப்பாங்க, பாக்கி ப்ராப்பர்ட்டி எடுத்து விடுவாங்க, பிள்ளைங்க தான் எல்லாம் அவங்கள அடிமை மாதிரி நடத்தி விடுவாங்க. அப்ப என்ன செய்வீங்க? அதனால இந்த உலகத்துல உயிரை மாய்த்து கொள்றது நம்ம வேலை இல்லை. கடவுள் எப்போ நம்ம 90 வயசோ 100 வயசோ அவர் 150 வயசோ ஒரு நாளைக்கோ உயிரை எடுக்க கடவுளுக்கு வேறு, அதுக்கு நான் ஒண்ணும் சொல்ல முடியாது. ஆனா ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கிடுங்க, இந்த உலகத்துல நமக்கு விரோதமாக யாரு எழும்பினாலும் நீங்க அதை குறிச்சு யோசிக்கவே செய்யாதீங்க. ஏன்னா உங்களுக்கு எல்லாரும் முடிஞ்சு அவர் முற்றுப்புள்ளி வைக்கும் போதுதான் ஆண்டவர் அந்த இடத்துல இருந்து பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருப்பேன்னு சொல்லிது 365 நாளும் வாக்குத்தத்தம் கொடுக்கிறது. பிள்ளைகளே, எதை குறிச்சும் கலங்காதீங்க. வசனத்தை திருப்பி திருப்பி இந்த வசனத்தை வாசிட்டே இருந்தீங்கன்னா, என் சத்துருவை எனக்கு விரோதமாக சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமா இருப்பார். யார் இந்த உலகத்துல உதவி செய்யட்டும், உங்க குடும்பங்களோ சந்ததியில யாருமே உதவி செய்யல இந்த காரியத்துல எல்லாரும் தேவ ஒண்ணு புரிஞ்சுடுங்க. நம்மள்ட்ட ஏதாச்சும் அமௌண்டோ, நம்மள்ட்ட வீடோ, இல்ல நம்மள்ட்ட ஏதோ காரோ, நம்மகிட்ட பைக்கோ, இல்லைய ப்ராப்பர்ட்டியோ, பேங்க் பேலன்ஸோ இருந்தா நம்மளுடைய சொந்தக்காரங்களுக்கு ஒரு குறவே இருக்காது. எல்லாரும் நம்ம கூட இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஷிப்ல இருந்து எல்லாரும் எல்லாம் இழந்து ஒரு வாடகை வீட்டுல போய் இருங்க. உங்களை பார்க்க வர்றதுக்கு நிறைய பேர் விரும்ப மாட்டாங்க. ஒரு நாள் நம்மளும் இப்படிதான் போகும் போல இருக்கு. ஆனா நீங்க ஏன் விழுந்தீங்க, ஏன் இந்த சூழ்நிலை ஏன் வந்தீங்கிறது அவங்களுக்கு தெரியவே செய்யாது. அதனால ஒண்ணு புரிஞ்சுடுங்க, வானம் என் சிங்காசனம், பூமி என் பாதப்படி என்று சொன்ன ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து அவருக்கு சமூகத்துல போகிற ஜனங்களுக்கு சமாதானம் இல்லையா, சந்தோஷம் இல்லையா, பிரச்சனையா, போராட்டங்களா, எல்லாத்துக்கும் ஒரு விடுதலை உண்டு. ஆனா பணம் மட்டும்தான் என்னுடைய வாழ்க்கைன்னு நம்ம நினைக்கவே கூடாது. நல்ல நண்பர்கள், நல்ல அம்மா அப்பா, நல்ல பிள்ளைங்கள், இன்னும் எவ்வளவு இருக்கு. ஆனா மனுஷன் நினைக்கிறதுனா அந்த என்னன்னா, பணம் இருந்துட்டா எல்லாரும் நம்ம கூட வருவாங்க. கூட வர்றதெல்லாம் பன்னி கூட்டமா தான், எல்லாம் கடகடன்னு வந்து இருப்பாங்க. ஆனா ஒரு சின்ன பிரச்சனைனா சிங்கத்தை கண்டோன்னு ஓடிடும், பன்னி கூட்டம் பண்ணி எல்லாம் சாக்கடைக்குள்ள போயிடும். ஆனா சிங்கம் காட்டுக்குள்ள எப்பவும் கர்ச்சிக்கிட்டு தான் இருக்கும். அதனால ஆண்டவர் பிள்ளைங்க ஒண்ணுமே இல்லை, நீங்க உங்களுக்கு சாப்பாடு கூட ஒண்ணும் இல்லை, ஒரு கப்பு தண்ணியை குடிச்சீங்கன்னா விட்டமின்ஸ் மருந்து போல உங்க குழந்தைகளுக்கும் உங்களுக்கு ஆயிரம் அந்த தண்ணி. 3 நாள் பட்டினி கிடந்தாலும் அந்த தண்ணியை உங்களுக்கு ஆகாரமாயிரும். எதை குறிச்சும் பார்க்காதீங்க. எந்த சூழ்நிலையும் மன மகிழ்ச்சி, நல்ல மருந்து, சந்தோஷமா இருங்க. இந்த துக்க முகம், இந்த மூஞ்சி நான் பார்த்தாலே பணத்தை பார்த்தா தான் சிரிப்பாங்க. அப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பை 100க்கு 100 தயவு செய்து வைக்காதீங்க. எப்பவும் ஒண்ணும் இல்லையா, அந்த நேரத்துக்கு சந்தோஷமா இருக்கிறாங்களா அவங்கள பார்த்து கற்றுக்கொள்ளுங்க. அவங்க தான் தேவ பிள்ளைகள்.
ஒண்ணுமே இல்லைனாலும் சந்தோஷமா இருப்பாங்க. மற்ற மனுஷன் பார்க்கும்போது ஒண்ணுமே இல்லை, இது ஒரு மெண்டல் பைத்தியம், இப்படி எல்லாம் உங்களை நினைக்கிறாங்க. நினைச்சிட்டு போட்டு அவங்க நினைச்சு நமக்கு எதுவும் கிடைக்க போறதா இல்ல. ஹல்லேலூயா. ஆண்டவரை நோக்கி பாருங்க. ஆண்டவர் உங்களுடைய எல்லா சூழ்நிலையும் மாற்றி அற்புதமாக உங்களை மேன்மைப்படுத்த ஆண்டவரால் முடிந்த பிள்ளைகளே. ஐயோ அடுத்த நேரம் நான் செத்து போலாமான்னு கூட சிலவங்க நினைப்பாங்க. சூழ்நிலைகள் அப்படிதான் இருக்கும். கர்வமெல்லாம் அடைச்சு போட்டா ஜன்னல் கூட இருக்காது, வென்டிலேஷன் கூட இருக்காது, செத்து போலான்னு தான் தோணும். ஆனா நமக்கு ஒரு வாழ்க்கை ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. அந்த வாழ்க்கை அவர் நிறைவேற்றுவார். சொன்ன வாக்கு தத்தம் செய்த ஆண்டவர் நிறைவேற்றுவார். ஒரு தகப்பன் சொல்லுறாரு, மக்களே எனக்கு வந்து சாயங்காலம் வரும்போது அப்பா உனக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வரேன்னு சொன்னா 100க்கு 100 வாங்கிட்டு வருவாரு. ஒருவேளை அவருக்கு ஏதோ சூழ்நிலை வாங்க முடியல, மழை பெஞ்சிட்டு அந்த கடைக்கு போக முடியலன்னா ஜஸ்ட் அடுத்த நாள் வாங்கி தருவாரு. ஆனா நம்மள ஆண்டவர் வச்சுக்கோ இயேசு கிறிஸ்துவ நீங்க கேட்ட உடனே அதுக்குள்ள பதில் 100க்கு 100, 100% 100க்கு 100 நிறைவேறும். அதனால எதுக்கும் கலங்காதீங்க. உங்க சூழ்நிலைகளை ஆண்டவர் சொல்லுங்க. மனுஷன் சொன்னா அவன் என்ன செய்வாங்க, ஸ்டேட்டஸ்ல வச்சு ஷேர் பண்ற மாதிரி எல்லா இடத்துக்கும் போயிடும், ஷேர் ஆயிரும். பெஸ்ட் ஃப்ரெண்டா இருந்தாலும் ஒரு லிமிட் தான், ஒரு அளவு முறைகள் தான் இருக்குது. ஹல்லேலூயா. அதனால ஆண்டவரை நோக்கி பாருங்க. எந்த சூழ்நிலையிலும் உங்களை கைவிடவே மாட்டாரு. வசனத்தை திருப்பி ஒண்ணு வாசித்து பாருங்களா. என் சத்துருவை எனக்கு விரோதமாக சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமா இருப்பார். இந்த நாள்ல கர்த்தர் உங்களுக்கு வெளிச்சமா இருந்து உங்களுடைய எல்லா காரியத்தையும் நிவர்த்தி செய்து மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிப்பார். என்ன அவர் சமுதிரம் ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, எங்கள் அன்பு தகப்பனே, எங்கள் தாயும் தகப்பனுமானவரே, இந்த அருமையான வேளையிலும் இயேசப்பா, இந்த அருமையான வேளையில கூட ஆண்டவரே, என் சத்துருவை எனக்கு விரோதமாக சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருப்பார் என்று வாக்கு கொடுத்த தேவன், இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில எப்படிப்பட்ட இருளாக இருந்தாலும், ஆண்டவர் மோசமான சூழ்நிலையாக இருந்தாலும் எல்லா சூழ்நிலையும் மாற்றப்படுங்கப்பா. மனமகிழ்ச்சி நல்ல மருந்துன்னு சொன்னீங்க. மனமகிழ்ச்சியா சந்தோஷமாக முடிவு பரியந்தம் ஜீவிதம் பண்ண வாழ்க்கை நடத்த ஒவ்வொரு பிள்ளைகளும் உதவி செய்யுங்க. அவங்க எல்லா தேவையும் சந்திங்கப்பா. நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன்னு சொன்னீங்கப்பா. வேண்டியபடியெல்லாம் தேவ பிள்ளைகளுக்கு இந்த பிள்ளைகளை கொடுத்து ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி உயர்த்துவீராக, பலம் கொண்டு திடமனதாக இருக்க உதவி செய்வீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.